இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வு இது கூட்டுறவு வார விழா மட்டுமல்ல, நம் அனைவரது குடும்ப விழாவாக மிக சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெரும்பான்மையாக இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் தாய்மார்கள், மகளிர். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டங்களில் பெரும்பான்மையான திட்டங்கள் மகளிர் பயன்பெறக்கூடிய வகையில் அதற்கான திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வடிவமைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய கரூர் மாவட்டத்தில் ஆட்சி பொறுப்பேற்ற மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை வழங்கக்கூடிய வகையில் எந்த மாவட்டத்திற்கும் இல்லாத வகையில் கரூர் மாவட்டத்திற்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரியை வழங்கி அதை தொடங்கி வைத்து மாணவ செல்வங்கள் இன்று கல்வி பயின்று கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் அரவக்குறிச்சியிலே ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து இன்று அந்த கல்லூரியிலும் மாணவ செல்வங்கள் பயன்பெற்று வருகின்றார்கள். குளித்தலையிலே அரசு தலைமை மருத்துவமனையை மேம்படுத்தக்கூடிய வகையில் அதற்கான நிதிகளை கொடுத்து அந்த பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சட்டப்பேரவை தொகுதியிலே குறிப்பாக கடவூர் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரிக்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்கான நிதிகளை கொடுத்து அந்த பணிகளும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாண்பு முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்று நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஏறத்தாழ 5000 கோடி ரூபாய் அளவிற்கு 13 லட்சம் மகளிர் பயன்பெறக்கூடிய வகையில் நகைக்கடன்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தள்ளுபடி செய்தார்கள். இந்த திட்டத்தின் மூலமாக கரூர் மாவட்டத்தில் குறிப்பாக 63 கோடி ரூபாய் மதிப்பிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு ஏறத்தாழ 18,000 மகளிர் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கின்றார்கள். சுய உதவி குழுக்களுக்கான கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்ற வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் 2756 கோடி ரூபாய் அளவிற்கு தள்ளுபடி செய்து 15,88,000 மகளிர் சுய உதவி குழுவை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் பயன்பெற்றிருக்கின்றார்கள். அதில் கரூர் மாவட்டத்தில் மட்டும் ஏறத்தாழ 26 கோடி ரூபாய் அளவிற்கு தள்ளுபடி செய்யப்பட்டு அதன் மூலம் 13,000 மகளிர் பயன்பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த மகளிரும் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் என்பது 5 கோடிக்கு மேல் அங்கே கடன்களை வழங்கியிருந்த சங்கங்கள் என்று சொன்னால் 9 சங்கங்கள் தான் கடந்த ஆட்சி காலத்திலே 5 கோடிக்கு மேல் அதற்கான கடன்களை வழங்கியிருந்தார்கள். ஆனால் இந்த 3 ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக, நிர்வாகத்தினுடைய சிறப்பான செயல்பாட்டின் காரணமாக இன்று கரூர் மாவட்டத்தில் அனைத்து சங்கங்களும் 6 கோடிக்கு மேல் கடனை வழங்கக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்களும் அந்த துறையை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற அமைச்சர் பெருமக்களும் துறையினுடைய அதிகாரிகளும் அவர்கள் முதலமைச்சருடைய உத்தரவை சிறப்பாக செயல்படுத்தியதன் மூலமாகவே இத்தகைய வளர்ச்சியை கரூர் மாவட்டம் குறிப்பாக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் வளர்ச்சி அடைந்திருப்பதை இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
கரூர் மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறை மூலமாக அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களும் கணினிமயமாக்குதல் பணியில் மாநிலத்திலேயே முதலிடத்தை பெற்றிருப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு நிகழ்வாகும். இப்படி ஒவ்வொன்றாக மாவட்டம் தோறும் பார்த்து அதற்கான வளர்ச்சிகளை கொடுத்து, நிதிகளை கொடுத்து, திட்டங்களை கொடுத்து, அவர்களே தொடங்கி வைத்து அந்த பணிகளை முடித்து அவர்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்களே மக்களுடைய பயன்பாட்டிற்கு வழங்குகிறார்கள் என்று சொன்னால், மக்களுக்கான முதலமைச்சராக நம்முடைய மாண்பு முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நாம் நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். மாவட்டங்கள் தோறும் வளர்ச்சி. இந்த மாவட்டங்கள் தோறும் வளர்ச்சி என்பது அனைத்து துறைகளுக்குமான வளர்ச்சி. ஒவ்வொரு துறைகள் தோறும் வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டி கொண்டிருக்கின்றன. இது அனைவருக்குமான வளர்ச்சியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் திராவிட மாடல் அரசு என்ற ஒரு மகத்தான ஆட்சியை தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு மகத்தான ஆதரவை வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் பாதங்களிலே வைத்து, இந்த இனிய விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய 3558 பயனாளிகளுக்கும் எங்கள் அனைவர் சார்பாகவும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.